நாளைக்கு எங்க பிள்ளைகளை வேணா கொல்லட்டு, எங்களுக்கு வேணா 20 லட்சம் 30 லட்சம் கொடுக்கட்டு.
ஊர் ஊரா வண்டிக்குள்ளேயே வச்சு அடியான அடி அடிச்சு சித்திரவதைப்படுத்தி இது பண்ணி கேட்டுக்கிட்டேன். மாட்டுக்கொட்டம் பத்திரகாளி அம்மன் மாட்டுக்கொட்டம் பின்னாடி ராடை வச்சு அடிச்சு சித்திரப்படுத்திருக்காங்க.
இன்னைக்கு இந்த சிவகங்கை மாவட்டத்துல கோயில்ல வச்சு கொலை நடந்திருக்கு. இன்னைக்கு அந்த அறநிலைத்துறை யார் கண்ட்ரோல்ல இருக்கு? சேகர் பாபு அமைச்சர் கையில தானே இருக்கு. அந்த அறநிலைத்துறையில வேலை பார்த்த பையன் தான் இந்த தம்பி.
மடப்புரத்துல வந்து ஒரு பொம்பளையாள் வந்து நகை போச்சுன்னு சொல்லி ஒரு போலீஸ் வந்து 6 பேரை அடிச்சு ஒரு ஆளை கொன்னுட்டாங்க. இப்ப டிஎம்கே காரன் வந்து அவங்கள குடும்பத்தை ஆக்கிரமி பண்ணி கூட்டு போறாங்க. என்ன செய்யணும்னா அந்த பிள்ளைக்கு வேலை வாங்கி தரேன் அப்படி இப்படின்னு சொல்லி இன்னும் பாடியை காமிக்கவே இல்லை. பாடியை வாங்குறதுக்கு கூப்பிட்டு போறாங்க, மிரட்டி கூப்பிட்டு போறாங்க, கூப்பிட்டு போறாங்க. அந்த போறாங்கல்ல. இது இப்படி இருந்தா நாடு எப்படி இருக்கும்?
சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பஞ்சாயத்துக்கு வந்து அதே நிலைமை. இன்னைக்கு அந்த பையனை கொண்டு விட்டாங்க. கொண்டு விட்டு 5 லட்சம் 10 லட்சம் தரம்ன்றாங்க. பிரெயின் வாஷ் பண்ணி கையெழுத்து போட கூட்டு போயிட்டாங்க. நாளைக்கு எங்க பிள்ளைகளை வேணா கொல்லட்டு, எங்களுக்கு வேணா 20 லட்சம் 30 லட்சம் கொடுக்கட்டு. இதே நடக்கு, இதே நடக்கு. அன்னைக்கு நாங்களும் வாய மூடிட்டு தான் போறாப்புல வரு.
இந்த ஊர்ல வந்து இதே ஒரு வேலையா இருக்குங்க சார். விசாரணைன்ற முறையில கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் இந்த மாதிரி 4 பேர்த்து, இதோட 4வது பேர். இந்த பையனுக்கு வந்து வயசு 26. இப்படி வந்து நகை காணாம போச்சுன்னு சொல்லி ஒரு லேடிஸ் வந்து சாவி கீ கொடுத்துருக்காங்க. அதை வந்து அதுக்குள்ள நகை இருந்துச்சா இல்லையான்றது தெரியல. அந்த மாதிரி கீயை கொடுத்துவிட்டு மறுபடியும் வந்து சாவி கீயை கொடுக்கும்போது நகை இல்லைன்னு சொல்றாங்க. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களும் இங்க வரல, நான் தான் கொடுத்தேன். அப்ப போய் விசாரணை செய்யும் போது அந்த நகை வந்து அந்த பையன் எடுக்கவே இல்லைன்ட்டான். அடி பொறுக்க முடியாம நகை வந்து பத்திராளூர் பின்னாடி இதெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கான். இப்ப தேடி பார்க்கும்போது எதுவுமே கிடையாது. அப்போ சும்மா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த லேடி 6 போலீஸ் அவங்க எல்லாம் சித்திரவப்படுத்தி, அதாவது ஒண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்த அன்னைக்கு ரிமாண்ட் பண்ணி செயலில் வச்சிருக்கணும், இல்ல கோர்ட்ல ஆஜர்படுத்திருக்கணும். ரெண்டுமே செய்ய கிடையாது. ரெண்டுமே செய்யாம ஊரு ஊரா வண்டிக்குள்ளேயே வச்சு அடியான அடி அடிச்சு சித்திரவப்படுத்தி இது பண்ணி கேட்டுக்கிட்டேன். மாட்டுக்கொட்டம் பத்திரகாளி அம்மன் மாட்டுக்கொட்டம் பின்னாடி ராடை வச்சு அடிச்சு சித்திரப்படுத்திருக்காங்க. சித்திரப்படுத்த ஒட்டியுமே அந்த மாதிரி தண்ணி கேட்கும் போது தண்ணியில வந்து மசாலா பொடியை கலந்து தண்ணியில ஊத்தி விட்டுருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப கொடுமைப்படுத்தி அந்த பையன் வந்து வரும்போது நடக்க விட்டு கூட்டி வந்திருக்காங்க, போகும்போது காலு உடஞ்சு கூட்டி போயிருக்காங்க.
ஒரு சிவகங்கை மாவட்டத்துல ஒரு கோயில்ல வச்சு கோசாலையில வச்சு அடிச்சு கொண்டிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் என்கொயரி கூட்டிட்டு போனாங்க, அது ஓகே. புகார் வாங்கியிருக்காங்க, ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கலாம். எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் ஒரு மேஜிஸ்ட்ரேட்டை ஒப்படைச்சிருக்கலாம். காவல்துறைக்கு சட்டம் என்ன சொல்லுது? புகார் வந்தா விசாரிச்சு முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணுங்கன்னு தானே சொல்லியிருக்கு. அவரை வந்து ஒவ்வொரு இடமா சர்ச் பண்றன்ற பேர்ல கோவிலுக்கு கூட்டிட்டு வந்து கோசாலையில வச்சு அடிச்சு கொல்ல சொல்லியிருக்கா. அப்ப இதை நம்ம கேட்கும் போது இங்க அரசியல் தலையீடு பயங்கரமா இருக்கு. காலையில இருந்து ஒரு மினிஸ்டர் வரல, அறநிலைத்துறையுடைய பில்டிங்ல இந்த கொலை நடந்திருக்கு. இது கொலை தான், இது விசாரணை கிடையாது. ஆமா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ஒரு அறநிலைத்துறை இணை அதிகாரியுடைய, இணை ஆணையருடைய பில்டிங் பின்னாடி இருக்க ஒரு கோசாலையில ஒரு கொலை. ஒரு பைப்பை வச்சு அடிச்சு அந்த பையனுக்கு விக்கல் வந்ததுக்கு அப்புறம் தண்ணி கேட்டிருக்கான். தண்ணி கேட்டா தண்ணி கொடுத்திருந்தா கூட அந்த உயிர் இன்னைக்கு இருந்திருக்கும். மிளகாப்படிய பிளான் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு அதை கலந்து அந்த பையனை குடிக்க சொன்னதுக்கு அப்புறம் அந்த பையனுக்கு இயற்கை உபாதைகள் ரெண்டுமே போயிருக்கு. அதனால அவங்க அதுக்கப்புறம் இறந்திருக்காங்க. ரொம்ப கொடூரமான ஒரு சாவு இந்த கோவில் வாசல்லே நடந்திருக்கு. இன்னைக்கு இந்த மக்கள் இன்னைக்கு கடந்து துடிக்கிறாங்க. ஆனா அந்த இறப்பு நடந்த அந்த பையனுடைய அம்மாவையும் தம்பியையும் மட்டும் இந்த திமுக அரசியல்வாதிகள் வீட்டுக்குள்ள போய் காம்ப்ரமைஸ் பேசி உங்களுக்கு வேலை தர்றோம், உங்களுக்கு பணம் தர்றோம்னு சொல்லி அவங்கள இப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ற இடத்துக்கு கையெழுத்து போடுறதுக்காக கூட்டிட்டு போறாங்க. மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போயிருக்காங்க. இதுல தப்பு பண்ணது யாருன்னா காவல் அதிகாரிகள் தான். புகார் கொடுத்து அந்த அம்மா காணாம போச்சு, கொடுக்க தான் செய்வாங்க. உங்களுடைய விசாரணை முறை இப்படிதான் உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் சொல்லி கொடுத்துருக்கா? ஒரு விசாரணைய கொலை அளவுக்கு நீங்க ஏன் கொண்டு போறீங்க? சாத்தான் குளத்துக்கு அன்னைக்கு எல்லாரும் குதிச்சோம். இன்னைக்கு இந்த சிவகங்கை மாவட்டத்துல கோயில்ல வச்சு கொலை நடந்திருக்கு. இன்னைக்கு அந்த அறநிலைத்துறை யார் கண்ட்ரோல்ல இருக்கு? சேகர் பாபு அமைச்சர் கையில தானே இருக்கு. அந்த அறநிலைத்துறையில வேலை பார்த்த பையன் தான் இந்த தம்பி. ஒரு காவலாளியா பணிபுரிஞ்ச உங்க துறையை சார்ந்த ஒரு பணியாளரை உங்க அரசாங்கத்துடைய காவல்துறையை அடிச்சு கொண்டிருக்கு. இதுக்கு இன்னும் ஒரு அறநிலைத்துறை அமைச்சர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியல. இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் பெரிய கருப்பன் எங்க போனாருன்னு தெரியல. உயர் அதிகாரிகள் எங்க போனாங்கன்னு தெரியல. அந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும். ஏன்னா நாளைக்கு எங்க எல்லாருக்குமே இது நடக்கும். அப்ப இந்த அதிகாரிகள் வந்து தன்கிட்ட எல்லா பவரும் வந்துருச்சு. இந்த மாவட்டத்துடைய காவல் கண்காணிப்பாளரை முதல்ல இந்த எஃப்ஐஆர்ல சேர்க்கணும். ஏன்னா தனிப்பிரிவு தான் அந்த பையனை கூட்டிட்டு போய் இவ்வளவு டார்ச்சர் பண்ணிருக்காங்க. ஒரு சாதாரண திருட்டு கேஸுக்கு, காணாம போன எத்தனை கேஸுக்கு இப்படி தனிப்பிரிவு அமைச்சு நீங்க பண்ணிருக்கீங்க? தலைமைச் செயலகத்துல இருந்து ஏதோ ஒரு அதிகாரியுடைய ரிலேட்டிவா அந்த பொருளை தொலைச்சவங்க. அதனால அந்த அந்த ப்ரெஷர்ல தான் இன்னைக்கு எஸ்பி வந்து இந்த அளவுக்கு இந்த தனிப்படையை அமைச்சு அந்த பையனை கொலை செய்யற அளவுக்கு போயிட்டாங்க. இது கொலை தான். இந்த கொலை கேஸை நீதிமன்றம் சோமோட்டாவா எடுத்து இந்த எஸ்பியை முதல்ல இந்த எஃப்ஐஆர்ல சேர்க்கணும், அந்த டிஎஸ்பியை எஃப்ஐஆர்ல சேர்க்கணும், அந்த இன்ஸ்பெக்டரையும் சேர்க்கணும். 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணிருக்கோன்றாங்க. சஸ்பெண்ட் வந்து இதுக்கு நியாயம் கிடையாது. முதல்ல கொலை கேஸ்ல இவங்க ஏன் மாநில காவல்துறை வந்து அதை செய்யக்கூடாதுன்னு எது இருக்கா? இதுக்கு சிபிஐ, சிபிசிஐடி தான் வரணுமா? நீங்களே இந்த பிரிவை கையில வச்சிருக்க முதல்வர் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த மக்களுடைய கண்ணீருக்காகவாவது முதல்ல அந்த அதிகாரிகளை முதல்ல இந்த எஃப்ஐஆர்ல கொண்டு வாங்க. நீங்க டிரான்ஸ்பர் பண்றது, டிஸ்மிஸ் பண்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கீழே இருக்க ஒரு 6 போலீஸ் மேல பழிய போட்டுட்டா உயர் அதிகாரிகள் பிரஷர் கொடுக்காம ஒருத்தவங்க கொலை பண்ற அளவுக்கு போவாங்களா?